Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்ப மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். இப்போ நான் ஒவ்வொரு சப்பாத்தியாக எண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, இதை தனித்தனியாக நான் ஒவ்வொரு தடவை, அதாவது சப்பாத்தி கட்டையை வச்சு உருட்டலை, ஒரே தடவை உருட்டி இத்தனை சப்பாத்தி செஞ்சுருக்கேன். முதல்ல மூணு சப்பாத்தி நாலு சப்பாத்தி செஞ்சேன். இப்போ பத்து சப்பாத்தியை கூட ஒரே தடவை நம்ம உருட்டி செய்யலாம். அதை எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஈஸியாக செய்யலாம். இந்த கவருங்க இருக்கு இல்லையா, எண்ணெய் கவரு, கோதுமை மாவு வாங்குகிற கவரு, அப்புறம் அரிசி வாங்கிட்டு வருவோம்ல, அந்த கவரை மட்டும் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அந்த கவரை வச்சு தான் நம்ம ஒரே தடவை ஒரு பத்து சப்பாத்தி செய்யலாம். அதாவது ஒரு சப்பாத்தி உருட்டுற டயத்தில் பத்து சப்பாத்தியே உருட்டலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாராயணன் என்னை ஏமாற்றிட்டப்பா. அவன் எப்படி ஏமாத்தினான் பாருங்க, நானும் நம்பிட்டேன், புரியவே இல்லை. அதுக்கப்புறமா சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். என்ன தக்காளியை வாங்கிட்டு வந்தடா, வதங்கினா கொஞ்சம் நசுக்கி விட்டோம்னா அப்படியே நசுங்கிரும்ல. வதங்கினா அந்த இதுவே தெரிய மாட்டேங்குது. ஒன்றுமே புரியல. எவ்வளோ நேரம் ஆகுதுடா தக்காளி போட்டு? நாராயணா, தக்காளி போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது?
என்னம்மா? தெரியலையே ஏன்?
இல்லை வதங்கு, நீ தக்காளி நல்லா வதங்கிருச்சா பாருமான்னு. இல்லை நீ எவ்வளோ நேரம் இங்கே வரு, பன்னீர் பிஞ்சிக்கிட்டு வருது, அப்படியே வதங்க மாட்டேங்குதே.
ஆமாம், நல்லா பாரும்மா, வதங்கணும்.
இங்கே வரு, தக்காளி வதங்காதுக்கு முன்னாடி பன்னீர் போச்சு, உளறேன். தக்காளி வதங்காதுக்கு முன்னாடி பன்னீரை போட்டியா?
அம்மா நல்லா பாரும்மா, கொடமிளகாம்மா.
கொடை கொடமிளகாயை போட்டு ஏன்டா தக்காளி வதங்கலை, தக்காளி வதக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் பாருமா, சூப்பராக இருக்குன்னு. ஏன்டா ஒரு அரை மணி நேரம் என் வேலையை கெடுத்துட்டு துணியை தைச்சிருப்பேன்டா இந்நேரம்.
உன்னை ஏமாத்தலான்னு பார்த்தேன்.
கடவுளே. பன்னீர் கூட இந்த குடமிளகா போட்டால் நல்லா இருக்கும்னு வாங்கிட்டு வர சொன்னால் குடமிளகா கிடைக்கலன்னு சொன்னேன். சரி நானும் நம்பி வெங்காயம் தக்காளி போட்டு சரி கொஞ்சம் வதக்குடா அப்படின்ட்டு நான் போய் தச்சுக்கிட்டு இருந்தப்பா. இவன் குடமிளகாயை கட் பண்ணி போட்டுட்டு தக்காளி வதங்கலை வதங்கலைன்னு என்னைய நல்லா ஏமாற்றிட்டான். சரி வாங்க இப்போ சப்பாத்தி செய்கிறத பார்ப்போம். எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசையும் இல்லைப்பா, அதே மாதிரி பிசைஞ்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டா போதும். இப்போ நான் எவ்வளோ நேரம் ஆகும் சப்பாத்தி செய்ய அப்படின்னு நாராயணன் என்னை கொஞ்சம் அவசரப்படுத்துகிறேன். ஏன்னா காலை டைம், நான் அவங்கள ஏமாற்றணும்ட்டு செய்ய வரைக்கும் சொல்லலை. அப்படியே வாங்க பார்ப்போம்.
இதை நீ எப்போ தான் செய்வ?
வேணாம் பண்ணு.
எப்படி ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு கேள்விப்பட்டிருக்க, ஒரு கல்லில் அஞ்சு மாங்காய் எப்படி?
செய்வ எப்போ செய்வ?
ஆ, இப்போ இதை உருண்டை உருண்டையாக செஞ்சு வைக்கிறேன்ல, வேறு இது வேறு பிஞ்சு பிரிச்சு இதுக்கப்புறம் பாரு, கட கட கடன்னு சப்பாத்தி செஞ்சிருவேன்.
ம். ஒன்று ஒன்றா செய்ய லேட் ஆகும், சீக்கிரமாக செய்.
ஒன்று ஒன்றா செய்ய லேட்டாகும், சீக்கிரமாக செய்யணும் தானே நீ சொல்கிற.
ஆமாம்.
நான் ஒன்று ஒன்றா செய்ய மாட்டேன்.
ச சட்டியில் போட்டு
அவர் என்னமோ சொல்கிறாரு கேளு.
ச மொத்தமாக போட்டு சட்டியில் போட்டு தோசை சட்டியில் போட்டு வேக வச்சு கூழ் மாதிரி இல்லை, அப்படியே ஒரு ரொட்டி மாதிரி செஞ்சு விட்டா சரியாக போச்சு.
ஆ, அப்படியே கூழ் மாதிரி காய்ச்சி கொடுத்துருவேன். ஆ, ஏம்மா ரொட்டி மாதிரி செஞ்சு கொடுக்குவோம்ப்பா நாராயணா.
எப்படிதாம்மா சீக்கிரம் செய்வ?
நீ வந்து இப்போ கிச்சனில் பாரு. இப்போ இப்போ நீங்களே கணக்கு எடுத்துக்கோங்கப்பா. ஒரு சப்பாத்தி கட்டையை வச்சு நம்ம சப்பாத்தி தேய்ச்சாலும் சரி, இல்லைன்னா நம்ம அந்த சமையல் கட்டு கல்லுலேயே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சப்பாத்தி அதில் தான் வச்சு தேய்ப்போம். ஒன்று மாவு போட்டு தேய்ச்சாலும் அந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிரும். எண்ணெய் போட்டு தேய்ச்சாலும் அந்த இடம் பிசு பிசுன்னு இருக்கும். ஒன்றொன்னா செய்கிறதுக்கு கஷ்டம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, அந்த கவரு, அரிசி கவரு, அந்த மாதிரி கவரெல்லாம் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு. அரிசி கவர் தான் நான் கீழே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கீழே ஒரு கவர் வச்சு அதில் மாவு வச்சுட்டேன். நான் எப்படி வைக்கிறேன் பார்த்துக்கோங்க. இதில் என்னென்னா இந்த மாவு வைக்கிற விஷயத்தில் தான் இருக்குது. முதல்ல ரெண்டு வாட்டி செஞ்சு பார்த்து செட் ஆகலை. ரெண்டாவது இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு ஐடியா பண்ணேன். அதாவது கீழே வைக்கிற மாவை உருண்டையாக கொஞ்சம் இது பண்ணி வச்சுட்டு மேலே வைக்கிற மாவை கொஞ்சம் அகலப்படுத்தி வச்சாதே நல்லா வருது, இல்லைன்னா கோணமானியாக போயிடுது. இப்போ பாருங்கள், மூணு மாவு, அதாவது மூணு சப்பாத்திக்கு மாவு வச்சுருக்கேன்னா நாலு அஞ்சு வரைக்கும் நான் வைக்கிறேன். ஆறு ஏழு எட்டு வரைக்கும் இல்லை பத்து சப்பாத்தி கூட வைக்கலாம்ப்பா. ஆனால் நம்ம கையை வச்சு அழுத்தும் போது கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு நகராமல் கொஞ்சம் பொறுமையாக அழுத்துறதா இருக்குது. இப்போ ஒன்றொன்னா உருட்டுறதுக்கு இது எவ்வளவோ மேல் தானேப்பா. உண்மையிலேயேப்பா ரொம்ப ஈஸியாக இருக்குது. யாராவது நம்ம வீட்டுக்கு விருந்தாளுக வந்துட்டால் அவங்களுக்கு சப்பாத்தி செய்யணும்னா கஷ்டமாக இருக்கும், ஏன்னா ஒன்றொன்னா உருட்டணுமே அப்படின்னு. இப்போ அந்த கவலையே இல்லை. மாவை மட்டும் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டா நமக்கு போதும்ப்பா. நான் இப்போ அப்பப்போ சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நாராயணனுக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். இந்த ஒன்று ஒன்றா செய்யறது கஷ்டமாக இருக்கும். அதுக்காகவே நான் சப்பாத்தி செய்கிறதுக்கு யோசிப்பேன். இட்லி தோசைன்னா டக்குன்னு முடிச்சிடலாம்னு. இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சம் அப்படியே வச்சு அழுத்தி விட்டேன்னா இப்போ அந்த கட்டையில் நம்ம அப்படியே திருப்பிக்கிறலாம். அந்த கவரோடு தானே திரும்புது, அதனால் சப்பாத்தி பிஞ்சுக்காது. கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிட்டா கூட சப்பாத்தி எடுக்கும்போது நம்மளுக்கு நல்லாதான் வருது, ஈஸியாகத்தே இருக்குது. இப்போ நான் எப்படி செய்கிறேன்னு பார்த்துக்கோங்க. உண்மையிலேயேப்பா இருபது சப்பாத்தி, ரெண்டு சப்பாத்தி செய்கிற நேரத்தில் இருபது சப்பாத்தி செஞ்சிடலாம். மாவு ஊற வைக்க ஒரு மணி நேரம், அதாவது பிசைஞ்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம வாட்டில் அந்த தொட்டுக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒன்று ஒன்றா எடுத்து போட வேண்டியதுதான். அதாவது இப்போ நாலு பர்னர் இருக்கிற மாதிரி ஸ்டவ் இருக்கு இல்லையா, அதில் நாலு தோசை சட்டியை வச்சு நாலு சப்பாத்தியை போட்டு டக்கு டக்குன்னு சப்பாத்தியை ரெடி பண்ணிடலாம். நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கணும்னா கூட ஒரு பத்து பேர் வந்துட்டால் அங்கே சப்பாத்தி செய்ய கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்று ஒன்றா திரட்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குது. எனக்கு இப்போ சப்பாத்தி செய்யணும்னா ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் பெருசாக கண்டுபிடிச்சிட்டேன்னா எனக்குள்ளேயே நான் பெருமையாக பேசிக்கிருவேன் நாராயணங்கிட்ட. எப்படா காலையில் சப்பாத்தியா, மத்தியானம் சப்பாத்தியா, நைட்டு சப்பாத்தியா நான் செய்கிறேன்டா அப்படிம்பேன். இந்திக்காரவங்களாம் பாருங்கப்பா, அப்பப்போ ஃபுல்லாக சப்பாத்தி தான். இப்போது நம்ம வீட்டுக்கு கீழே இந்திக்கார பசங்க இருந்தாங்க, மூணு நேரமும் சப்பாத்தினா கூட சாப்பிடுவாங்க. ஏன்னா சப்பாத்தியில் கோதுமை இருக்கிறதுனால கோதுமை உடம்புக்கு நல்லது. இப்போ நாங்கள் கேரளாவில் இருக்கும்போதெல்லாம் கோதுமை ரொட்டி செஞ்சு சாப்பிடுவோம். சப்பாத்தி அந்த உருட்டுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்தோமா போட்டோமா நிறைய நேரம் மிச்சம்ப்பா. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? இங்கே பாருங்கள், அந்த இடமும் க்ளீனாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வேலையும் மிச்சம். ஒரு தடவை அந்த பேப்பரில் எண்ணெய் தடவுனோம்னா அந்த எண்ணெயில் தான் நம்ம வச்சு செய்ய போகிறோம். இந்த பேப்பரை மடித்து அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் ஒரு ஓரமாக. ஏன்னா நம்ம வெளியில் வச்சோம்னா தூசி கீசி படும், எண்ணெய்க்கு அதுக்கு தூசி நல்லா போய் ஒட்டிக்கிறோம். அதனால் மடித்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஓரமாக வச்சுட்டேன். திருப்பி எடுத்து நம்ம அப்படியே செஞ்சுக்கிறலாம். இப்போ அரை லிட்ரு பால் கவரில் சின்னதாக வரும், ஒரு லிட்ரு பால் கவரில் வந்து கொஞ்சம் பெருசாக வரும் சப்பாத்தி. அதில் அந்த கலர் நீல கலர் அந்த மாதிரி கலரெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு அந்த கவரை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த குடமிளகாயை வச்சு தப்பா நாராயணன் என்னை ஏமாற்றிட்டேன், தக்காளி இன்னும் வதங்கலைன்னு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.